குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு 2025 9ஆம் மாதம் 14ஆம் தேதிக்கு உண்டான காய்கறி மொத்த விலை பட்டியல். நீங்கள் நேற்று பார்த்துருந்தீங்கன்னா, அதாவது 13ஆம் தேதி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா, இன்றைக்கும் நேற்று நான் கம்பேர் பண்ணி பார்க்குறேன்னு எந்த விலை மாற்றமே இல்லாத விலை பட்டியலை தான் பார்க்க போகிறீங்க. ஒருவேளை நேற்று இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க வேண்டிய அவசியமே இருக்காது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா எந்த காய்கறிகளுமே எந்த விலை மாற்றமே இல்லாமல் வந்திருக்குன்னு சொல்லணும். வாங்க நேரடியாக நான் நிகழ்ச்சிக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கோவாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கோவா இன்னைக்கு 110 ரூபா ஒரு கிலோ போய்கிட்டு இருக்கு. கேரட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 180 ரூபா ஒரு கிலோ கேரட். லீக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 80 ரூபா போகுது ஒரு லீக்ஸ் ஒரு கிலோ. அதே நேரத்தில் ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ராபு ஒரு கிலோ 60 ரூபா போய்கிட்டு இருக்கு. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 90 ரூபாயும், கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா அது 110 ரூபா போய்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் உருளைக்கிழங்கு ஃப்ரெண்ட்ஸ் 230 ரூபா உருளைக்கிழங்கும். அதே நேரத்தில் சிவப்பு உருளைக்கிழங்கு வந்து 260 ரூபா போகுது. இது ஸ்ரீலங்கா உருளைக்கிழங்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நூக்கோல் பார்த்தீங்கன்னா கிலோ 90 ரூபா ஒரு கிலோ நூக்கோல் போகுது. குடைமிளகாயில் பார்க்குற நேரம் ஃப்ரெண்ட்ஸ் குடைமிளகாய் சிவப்பு கலர் 2800 ரூபாயும், மஞ்சள் அதுவும் 2800 ரூபாயும், பச்சை பார்த்தீங்கன்னா 1500 ரூபாயும் போகிறத பார்க்கலாம். பாசி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 800 ரூபாயில இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சைனீஸ் கோவா கிலோ 350 ரூபாயா இருக்குது. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 900 ரூபாயா இருக்குது. கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 100 ரூபா போய்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம். ஐஸ் பேக் கிலோ 300 ரூபா போகுது ஃப்ரெண்ட்ஸ். அதே நேரத்தில் சலாது பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபாயும், சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபாய் போய்கிட்டு இருக்குது. இது விலை மாற்றமே இல்லாமல் இருக்குன்னு சொல்லணும். புதினா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 500 ரூபா போகுது புதினா. பாஸ்லி பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ 500 ரூபா போகிறத பார்க்க முடியும். ரூபா கிலோ 100 ரூபாயும், ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 1000 ரூபாயும், ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா கிலோ 500 ரூபாயும் போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கோலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா கிலோ 400 ரூபாயும், சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 700 ரூபாயும், பச்சை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 100 ரூபா போகுது. அதே நேரத்தில் பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 150 ரூபா போகிற பார்க்கலாம். சுக்குனி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பச்சை சுக்குனி 200 ரூபா போய்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் மஞ்சள் சுக்குனி பார்த்தீங்கன்னா அது கிலோ 300 ரூபா போய்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. நீல ராபு பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபாயும், கறிமிளகாய் 450 ரூபாயும், green house tomato பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபாயும் போய்கிட்டு இருக்கு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைய நாளோட விலை பற்றி. நேற்று நாளோட கம்பெனி பாருங்க, எந்த விலை மாற்றமே இல்லைன்னு சொல்லணும். மீண்டும் நாளைக்கு பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ் என்னென்ன காய்கறிகள் என்ன விலை வந்திருக்கு அப்படின்னு. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவையாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணி வைங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம போடுற வீடியோ வந்து சேரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம்.